Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
எல்லோருக்கும் வணக்கம். ஒருத்தருக்கு நான் வந்து நன்றி சொல்லணும். அது வேறு யாருமே இல்லை, நம்ம மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. எதுக்கு இந்த நன்றி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இறந்து போன இல்லை கொல்லப்பட்ட எது வேணால் சூட்டாயிருன்னு வச்சுங்களேன், நம்ம அஜித்குமார் ஃபேமிலிக்கு வந்துட்டு அரசு சார்பாக நிறைய விஷயங்களை பண்ணி கொடுத்துருக்காரு. அதை பார்த்தோம். அதுக்காக நம்ம முதல்வர் அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றி. இப்போ விஷயத்துக்கு வர்றேன். ஒரு மாநிலத்தில் ஒரு ஒரு ஒருத்தருக்கு இந்த மாதிரி நடந்திருக்கிறத நினச்சி ரொம்ப வருத்தப்படுறதாகவும் வேதனைப்படுறதாகவும் மிக்க கண்டிக்கத்தக்கது அப்படின்னு சொல்லிட்டு மரியாதைக்குரிய இவர் ஜட்ஜே சொல்லியிருக்கார். அதை ஒரு பக்கம் அது, இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா இந்த அடித்து கொண்டாங்க இல்லையா, அந்த போலீஸ்காரங்க காவல்துறையினர் வந்துட்டு ச அவர் வந்து சிறையில் இது பண்ணியிருக்காரு. அதோடு வந்து அவங்கள ச இதுவும் பண்ணிட்டாங்க, வேலையிலேருந்து இது பண்ணிட்டாங்க. அது ஒரு விஷயம். அதில் பார்த்திங்கன்னா அந்த காவலர்களுடைய மனைவியெல்லாம் நேற்று அழுகுறதை பார்த்தேன். உண்மையாக ரத்த கண்ணீர் வருது என் கண்ணில். நான் ஒரு விஷயம் கேட்குறேம்மா, தப்பாக நினச்சிக்காதீங்க. உங்கள் வீட்டுக்காரர் போட்டு அந்த அடி அடித்து அந்த பையனுக்கு அவ்வளோ ரத்தம் வந்திருக்கே, அப்போல்லாம் நீங்கள் எங்கே போயிட்டீங்க? இதுவே உங்கள் குடும்பத்தில் யாரையாவது வேணாம் விட்ருங்க, இப்போ அடித்து இவ்வளோ தூரம் பண்ணாங்களே, உங்கள் வீட்டுக்காரையே வந்து அதே கோசாலையில் வச்சு அடித்து பொதுமக்கள் வச்சு அடித்து தண்டனை கொடுத்தா ஒத்துக்குவீங்களா? ம் இது வந்து சட்டத்தில் கிடையாது. ஏன்னா நாங்கள் சட்டத்தெல்லாம் மதிக்கிறோம். சட்டத்தை மதிக்க வேண்டிய உங்கள் வீட்டுக்காரர் ஏம்மா அதை மதிக்காமல் இந்த வேலையை பார்த்தாரு? ஓ, நீங்கள் சொன்னீங்க நேற்று, அது அவராக செய்யலை, யாரோ ஒரு சார் சொன்னாருன்ட்டு. ஏற்கனவே ஒரு சார், அவரே யாருன்னு தெரியாமல் ஜனங்க மூச்சுங்கிறாங்க, இது வரைக்கும் தெரில. இப்போ இன்னொரு சார், நான் என்ன கேட்குறேன், மூணாவது ஒரு சார் வரத்துக்குள்ளார இந்த சார் யாருன்னு நீங்கள் சொல்லிடுங்க, டென்ஷன் இல்லாமல் இருக்கோம்ல. ஆ நான் ஏதாவது பே மனசு வருத்தப்படி பேசுந்தா மன்னிச்சிங்க. மன்னிச்சிங்க. ஒரு பக்கம் இல்லைன்னா ஒரே வாட்டில் சொல்லலாம். ஆ sorry sorry okay.